ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே அக்னி ஜுவாலை மத்தியிலே கட்டைகள் எரிந்து கொண்டு பார்க்கிறோம். இது கொஞ்ச கால கொஞ்ச நேரம் எழும்பி எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற தேவ மனிதனை ஏழு மடங்கு அதிகமுள்ள ஜுவாலைக்குள் போட்ட பொழுது வேதம் சொல்லி வஸ்திரங்கள் எரிந்து போகவில்லை, முடி கருகவில்லை, கர்த்தர் ஜீவனோடு வெளியே எழுப்பினார். இன்னைக்கு அக்கினியை போன்ற சுவாலை மத்தியிலே உன் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டால் உன்னை தப்புவிக்கிற தேவனும் இருக்கிறார். அவரை நம்பி விசுவாசத்தை இறங்கும் பொழுது கர்த்தர் விடுவித்து வெளியே கொண்டு வருவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.